நாம் பணிபுரிகிறோம்ல அந்த அலுவலகத்தை, அந்த தொழிற்சாலையை, அந்த தொழில் நிறுவனத்தை முதல்ல நம்ம என்னவா நினைக்கணும் அப்படின்னா, அர்ப்பணிப்போடு நம்ம உழைக்கணும் அப்படின்னா, நல்ல சோர்வு இல்லாமல் அர்ப்பணிப்போடு, ஊக்கத்தோடு, உற்சாகத்தோடு உழைக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் பணிபுரிகிற அந்த நிறுவனத்தை, நம்ம ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வோம், ஒரு அலுவலகத்தில் வேலை செய்வோம், அதை நம்முடையதுன்னு நினைக்கணும். இது என்னுடைய அலுவலகம், என்னுடைய நிறுவனம் இது அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இது என்னுடைய நிறுவனம், என்னுடைய வேலை அப்படின்னு நினைக்கணும். நான் தான் இந்த நிறுவனம், நான் இந்த நிறுவனத்தின் முதலாளி அப்படின்னா நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் முதலாளின்னா நீங்கள் எப்படி என்ன செய்வீங்க? நல்லா அர்ப்பணிப்போடு உழைப்பீங்க, அப்படி தானே? அப்போ நீங்கள் அர்ப்பணிப்போடு உழைக்கலை, ஏமாத்துறீங்க, ஓப்பி அடிக்கிறீங்க, கையூட்டு பெறுகிறீர்கள், வேலை செய்வது போல் நடிக்கிறீர்கள், எப்படா வீட்டுக்கு போகலான்னு தோணுது அப்படின்னு இருக்கீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்தை உங்களுடைய நிறுவனம்னு நீங்கள் நினைக்கலன்னு அர்த்தம். அது ஏதோ அது வேற ஒருத்தருடையது, நம்முடையது அல்ல, உங்களுடையது அல்ல. அந்த உரிமை கொண்டாடுகிற மனப்பான்மை இருக்கணும். இது என்னுடைய வீடு, இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய நிறுவனம் அப்படி சொல்லணும். அப்படி சொன்னால் தான் உங்களால் அர்ப்பணிப்போடு உழைக்க முடியும். உங்கள் வீட்டிலே நீங்கள் திருடுவீங்களா? திருட மாட்டீங்க, அப்படி தானே? உங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீடாக உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஏமாற்றுவீங்களா? ஏமாற்ற மாட்டீங்க. உங்கள் இடத்துல நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க. அப்போது அது உங்கள் நிறுவனமாக இருந்தால் நீங்கள் அங்கே திருட மாட்டீங்க, நேர்மை இல்லாமல் நடக்க மாட்டீங்க. அங்கே இருக்கிற ஒரு பொருளை நீங்கள் திருடணும்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா அது உங்களுடைய நிறுவனமாக நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ ஒரு முதலாளி வந்து தனது நிறுவனத்தில் எப்படி வேலை செய்வார்? அவர் அர்ப்பணிப்போட வேலை செய்வார். காரணம், அவர் தன்னுடைய நிறுவனம் என்று அவர் நினைக்கிறார். அதனால தான் அவர் அர்ப்பணிப்போடு வேலை செய்கிறார். ஆனால் ஒரு தொழிலாளி அப்படி வேலை செய்ய மாட்டார். முதலாளிக்கு பயந்துக்கிட்டு தான் வேலை பார்ப்பார். முதலாளி எப்போ வராரோ அப்போ தான் அவர் பெரும்பாலும் வேலை பார்ப்பார். பெரும்பாலான தொழிலாளர்கள் அப்படி தான் வேலை பார்க்குறாங்க. ஒரு முதலாளிக்கு பயந்துக்கிட்டு, மேலதிகாரிக்கு பயந்துக்கிட்டு வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவர்கள் இந்த நிறுவனத்தை தங்களுடையது, என்னுடையது அப்படிங்கிற நினப்பு அவங்களுக்கு இல்லை. அது காரணம் அவங்க கிடையாது. அதற்கு காரணம் இங்கே இருக்குள்ள சட்டம் தான் காரணம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த முதலாளித்துவம் இருக்குல்ல, ஒரு நிறுவனத்தில் வந்து 100 தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா 100 தொழிலாளர்களின் உழைப்பினால் வந்த லாபத்தை முதலாளி மட்டுமே எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. முதலாளிக்கும் சம்பளம் உண்டு, தொழிலாளிக்கும் சம்பளம் உண்டு. இந்த முதலாளி அந்த நிறுவனத்தின் முதலீடை போட்டார், முதலீடை போட்டு அந்த நிறுவனத்தை உருவாக்கினார் என்கிற ஒற்றை காரணத்தை சொல்லிக்கொண்டு அந்த நிறுவனத்தில் 100 பேர் வேலை பார்க்கலாம், 1000 பேர் வேலை பார்க்கலாம், 10,000 பேர் கூட வேலை பார்க்கலாம். இப்படி எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் அந்த அத்தனை பேரின் உழைப்பினால் வந்த அந்த லாபத்தை அந்த முதலாளி மட்டுமே எடுத்துகிட்டு ஓடிடுறான். அப்புறம் எப்படி இந்த தொழிலாளிகளுக்கு இது என்னுடைய நிறுவனம் என்கிற நினப்பு வரும்? அந்த முதலாளிக்கு மட்டும்தான் வரும். அந்த தொழிலாளிகளுக்கு இது எப்படி என்ன தன்னுடைய நிறுவனம்னு எப்படி சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க. ஒன்று நிறைய சம்பளம் கொடுத்தா சொல்லுவாங்க.
நிறைய போதும் போதுங்கிற அளவுக்கு சம்பளத்தை வந்து அந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறவர்களுக்கு கொடுத்தா அந்த தொழிலாளர்களுக்கு இது என்னுடைய நிறுவனம் என்று ஒரு சொல்லிக்கொண்டு உணர்ந்து கொண்டு அர்ப்பணிப்போடு வேலை செய்வார்கள். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, சம்பளத்தையும் கொடுக்கறதில்ல, லாபத்தையும் கொடுக்கறதில்ல, லாபத்தையும் கொடுக்கறதில்ல, சம்பளமும் குறைவாக கொடுக்குறாங்க. ஆனால் வேலையை மட்டும் நல்லா வாங்கிக்கிறாங்க, நிறைய நேரம் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் எப்படி அவனுக்கு இது என்னுடைய நிறுவனம்னு எப்படி சொல்லுவாங்க? எப்படி உரிமை கொண்டாடுவார்கள்? இது என்னுடைய நிறுவனம் என்று எப்படி உரிமை கொண்டாடுவார்கள்? அப்போ உரிமை கொண்டாடுகிற அந்த மனப்பான்மை எப்போ வரும் அப்படின்னா, நிறைய சம்பளம் கொடுத்துட்டா கூட வந்துடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எப்போ வரும் தெரியுமா? இது என்னுடைய நிறுவனம் என்கிற உணர்வு எல்லா அங்கு வேலை பார்க்கிற ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கிற அத்தனை பேருக்கும் வரணும் அப்படின்னா அந்த லாபத்தில் பங்கு கொடுக்கப்பட வேண்டும் தொழிலாளர்களுக்கு. முதலாளி மட்டுமே லாபத்தை எடுத்துட்டு போகிற அந்த நடைமுறையை தடை செய்யணும். ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்கிற அத்தனை தொழிலாளர்களும் அவர்களின் தகுதியை அடிப்படையாக கொண்டு லாபத்தில் பங்கு கொடுக்கப்பட வேண்டும். லாபத்தில் பங்கு கொடுக்கணும்னா அந்த தொழிலாளர்கள் அந்த தொழில் நிறுவனத்தின் முதலீட்டிலும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும், அவர்களின் தகுதிக்கு தகுந்தாற் போன்று. எல்லாரும் ஒரே மாதிரி இப்போ முதலீடு போடக்கூடாது. ஒருத்தருடைய திறமை, கல்வி தகுதி அதை அடிப்படையாக கொண்டு முதலீட்டின் அளவை அதிகரிக்க வேண்டும். ஒருத்தருடைய திறமையும் ஒருத்தருடைய கல்வி தகுதி திறமை குறைவாக இருக்கா முதலீட்டு அளவையும் குறைக்கணும். அப்போ அதற்கு தகுந்தாற் போன்று தான் அவர்களுக்கு லாபத்தையும் கொடுக்கணும். ஒருத்தருடைய கல்வி தகுதி திறமை அதிகமாக இருந்தால் அவருடைய லாபத்தின் அளவு அதிகரிக்கும், லாபம் வந்து அவருக்கு அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும். அப்படி இருக்கும்போது முதலீட்டின் அளவும் எப்படி தீர்மானிக்கப்பட வேண்டும் என்றால், ஒருவருடைய கல்வி தகுதி அவருடைய திறமை அதிகமாக இருந்தால் அவருக்கு முதலீடும் அவர் அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும். அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கணும். நிறுவனத்தின் முதலீட்டில் அதிகமாக பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது அவருக்கு லாபத்தையும் அதிகமாக அவருக்கு கிடைக்கும், கொடுக்கணும். இந்த முதலாளி மட்டுமே லாபத்தை எடுத்துகிட்டு ஓடுறாங்க பாருங்க, மிகப்பெரிய திருட்டு பசங்க. அதனால தான் இந்த தொழிலாளர்கள் என்ன பண்ணுறாங்க, முதலாளி ஏமாத்துறேன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா முதலாளி தொழிலாளர்களை ஏமாற்றுகிறார்கள், லாபத்தை மட்டும் அவங்க மட்டும் எடுத்துகிட்டு ஓடிடுறாங்க. அதனால தொழிலாளர்கள் என்ன பண்ணுறாங்க, முதலாளியை ஏமாத்துறாங்க. இப்போ முதலீட்டில் தொழிலாளர்கள் அனைவருக்கும் அவருடைய கல்வி தகுதி திறமையை அடிப்படையாக கொண்டு முதலீட்டிலும் பங்கு, அப்போ அப்படி இருக்கும்போது லாபத்திலையும் பங்கு கொடுக்கப்படும் பொழுது எல்லா தொழிலாளர்களும் என்ன பண்ணுவாங்க, முதலாளியாகவும் இருக்கிறாங்க, தொழிலாளியாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா லாபத்தில் அவங்களுக்கு பங்கு போகுது. அதனால் எல்லா தொழிலாளர்களும் ஒரு நிறுவனத்துக்கு ஒருவர் தான், ஓரிருவர் தான் முதலாளி என்று இருக்கின்ற அந்த நடைமுறையை ஏமாற்று வேலை தான். ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குற அத்தனை தொழிலாளிகளும் முதலாளிகள் தான். எப்போ தெரியுமா? முதலீட்டில் பங்கெடுக்கணும், அப்புறம் லாபத்திலையும் பங்கு கொடுக்கணும். அப்போ வந்து அந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்குற கடைநிலை தொழிலாளர்கள் கூட அந்த தொழில் நிறுவனத்தின் முதலாளியாகவும் இருக்கிறார், கடைநிலை தொழிலாளியாகவும் இருக்கிறார். அவருக்கு அது எப்படி வருது அப்படின்னா, அவர் முதலீட்டிலும் பங்கெடுக்கிறார், அவர் லாபத்திலும் அவரது தகுதிக்கு ஏற்றாற் போன்று அவருக்கு லாபத்திலும் பங்கு கொடுக்கப்படுகிறது. இதன் மூலம்தான் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இது எனது நிறுவனம், இந்த நிறுவனம் என்னுடையது அப்படி இருக்கும்போது அர்ப்பணிப்போடு வேலை பார்ப்பார்.
ஏன்னா அவர் வந்து அந்த நிறுவனத்தை ஏமாற்றுற மாதிரி செயலில் செஞ்சாருன்னு வச்சுக்கோங்க, ஓபி அடிக்கிறாரு, வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாரு, உண்மையிலே அர்ப்பணிப்போடு வேலை செய்யலைன்னா அந்த நிறுவனத்தின் அந்த லாபம் என்பது குறையும். அப்போ இவருக்கான லாப பங்கு அந்த இது அதுவும் குறைஞ்சி போகும். அதனால் இவருக்கு தான் இழப்பு ஏற்படும். மேலும் மேலும் இவர் நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா அந்த நிறுவனத்தில் அர்ப்பணிப்போடு உழைக்கணும். அப்போ தான் இவருக்கு மேலும் மேலும் இவருக்கு பணம் வந்து கிடைக்கும், நிறைய லாபம் கிடைக்கும். ஏன்னா அப்புறம் இவர் வந்து முதலீட்டிலும் பங்கு வச்சுருக்காரு, முதலீட்டிலையும் ஒரு தொகை முதலீடாகவும் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் ஒழுங்காக பொறுப்புணர்வோடு வேலை பார்க்க வேண்டும். அது தவிர அவருக்கு வேறு வழியே கிடையாது. அதனால் தொழிலாளர்கள் நேர்மையாக இல்லாமல் இருக்கிற காரணம் இங்கே முதலாளிகள் தொழிலாளர்களை ஏமாற்றுகிறார்கள். ஒரு நிறுவனத்தின் ஒட்டுமொத்த லாபத்தையும் முதலாளிகள் எடுத்துக்கொண்டு ஓடிவிடுகிறார்கள், பதுக்கிறார்கள், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. லாபத்தில் பங்கு தொழிலாளர்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது தொழிலாளர்களை முதலாளிகள் ஏமாற்றுகிறார்கள். அதனால் முதலாளிகளை தொழிலாளர்களும் ஏமாற்ற துணிகிறார்கள்.